ஒரு ஊர்ல ஒரு அரசர் இருந்தாராமா. அந்த அரசர் வந்து ஒரு போட்டி ஒண்ணு அறிவிச்சாராமா. அது என்ன போட்டின்னா, கோட்டை கதவை கையால திறந்து யார் திறக்கறாங்க அப்படின்ற போட்டியாமா. வெற்றி பெற்றால் ஒரு நாட்டோட ஒரு பகுதியை தானமா வழங்குறதா அரசர் வந்து அறிவிச்சாராமா. தோற்றால் தோற்றவனோட கை வெட்டப்படும்னு சொல்லி சொன்னாராம். மக்கள் வந்து பலவாறாக யோசிச்சு பயந்து யாருமே போட்டியில கலந்துக்கலையாமா. அப்போ ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில கலந்துக்க முன் வந்தானாமா. போட்டியில தோற்றுட்டா உன் கைய வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னதுக்கு அவன் சொன்னானாமா, அஹ் போட்டியில தோத்தா கை வெட்டிடுவாங்க தான், உயிர் போகாது இல்ல, கை மட்டும் தானே போகுது. ஆனா ஜெயிச்சா நானும் ஒரு ஊருக்கு அரசன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியில கலந்துக்கிறதுக்கு அவன் வந்தானாமா. அப்ப அந்த இளைஞன் வந்து அந்த கோட்டை கதவை தள்ளினானாமா. கதவு சட்டுன்னு திறந்துருச்சாமா. ஏன்னா கோட்டை கதவுல தாழ்பாலே கிடையாதாமா. கோட்டை கதவு திறந்துதான் இருந்துச்சாமா. பல பேரு இப்படிதான் இருக்காங்க. எப்படின்னா, தோற்று தோற்று போயிடுவோமோ, எதையாவது இழந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த முயற்சிக்காமலேயே விட்டு விடுறாங்க. அத இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம வந்து ஒரு விஷயத்துல ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோன்றது இல்ல, நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். எப்பயுமே முயற்சி வந்து நம்ம கைவிடக்கூடாது. Thank you for வாட்சிங்.